தம்பி என்னடா என்னடா அடக்குள்ள இங்கே நிற்கிறா?
மீன் கிடக்குண்ணே இங்க.
சரி, தூண்டி வாங்க போறலா?
தூண்டி வாங்க போறேண்ணே.
வாங்கி மீன் பிடிச்சிருவீங்களா?
ஆமாண்ணே, இந்தா இப்போ பிடிச்சிருவாண்ணே.
ஆ சரி, வாங்க, வேகமா வாங்க, தூண்டி எடுத்துட்டு வாங்க, மீனை பிடிப்போம் இன்னைக்கு.
ஆ பிடிச்சிருவோம். ஆ போயிடும்.
ஆ மீன் வேட்டை தான் இன்னைக்குப்பா.
ஆமாண்ணே.
வேகமா வாங்க, வேகமா வாங்க, தூண்டி வாங்கிட்டு வாங்க. நண்பர்களே, இன்னைக்கு தம்பியை மீன் பிடிக்க போகிறாங்க. மீன் கிடக்கான் நிறையா, ஆனால் சும்மா தெளிவாக தாங்க தெரியுது.
நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மண்டபம் கடற்கரைக்கு வந்திருக்கோங்க. மண்டபம் கடற்கரையில் வந்து பசங்க மீன் பிடிக்க போகிறாங்க. வாங்க நம்ம பார்ப்போம் எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்க என்னென்னு பார்ப்போம்.
இப்போ தூண்டி போட போகிறோம் பாருங்கள். எல்லாமே ரெடி ஆக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஆள் தூண்டி கட்டுறாப்புல ஒரு போயாவில். புழு புழு எடுத்துட்டீங்களாடா?
புழு இல்லை, இறாலு.
எங்கே இறாலு?
இந்தா அங்கிட்டு கிடக்கு.
இறாலை காமி பார்ப்போம்.
இறால் எடுத்து காமிக்காச்சு. வெயிட்.
இறால் எடுத்துருக்காப்புல புழுக்கு.
இந்தா
எடுத்து காமி, கையில் எடுத்து காமி.
இந்தா உனக்கு, இந்தா உனக்கு.
இந்த இதை குத்தி போட போகிறாப்புல, நல்லா காமி.
எனக்கு அதைத்தான் அந்த உனக்கு. இந்த பாத்தீங்களா?
இந்த இறாலை தான் குத்தி போட போகிறாப்புல தூண்டியில். பார்ப்போம் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு. வாங்க, கீழே வந்துச்சு.
ஆ தந்துட்டான்.
தூண்டியை பெருக்க போகிறாங்க பயலுக.
எடுத்துட்டு அவங்களுக்கு கொடு. டேய், எல்லாத்தையும் கொட்டிட்டான்டா இவன்.
தூண்டியை பெருக்கிட்டு மீன் பிடிக்கிறதேன். பார்ப்போம் எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு.
மீன் மாட்டாது. தானே
இந்த தம்பி புழுவை குத்த போகிறாப்புல, குத்திட்டு ஆரம்பிக்கிற போகிறாப்புல.
மலைச்சூர்ல போய்
பார்ப்போம் எவ்வளோ மீன் பிடிக்கிறாப்புல தம்பி. ஃபஸ்ட்டு முத ஆள் போட போகிறாப்புல. இங்கே ரெண்டு பேரும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க
கிளைக்கு வாங்கினேன்.
பாருங்க. மொத்தம் 3 பேர் தூண்டி விட போகிறாப்புல. எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு கடைசியாக பாருங்க அந்த வீடியோவை, அப்போ தான் தெரியும்.
அங்கனைக்குள்ள வேணா கொஞ்சம் அதிகமாக இருக்கு மீன் இல்லை, அங்கே கம்மியாக தான் வரையும் பார்ப்போம். மீன் வரும்.
அப்படியா? சரி போடுங்க பார்ப்போம் எவ்வளோ மீன் வருதுன்னு பார்ப்போம்.
இந்த நாளைக்கு தான் தேவையில்லை.
எது கிளச்சி விட்றியா? ஆ ஏன்
இப்போதான் மீன் வரும். அங்கே கொஞ்சம் 4-5 ஸ்டெப்பு தள்ளி போனோம்னா இந்த பார்ப்போம்.
அப்படியா? சரி வாங்க போவோம்.
இங்கே மீன் இருந்தா
ஆ புதுசாக இருக்குது, கிளச்சி விட்றாப்புல தம்பி. கிளச்சி விட்டோம்னா அது மீன் வருமா?
இங்கே மீனாக இருந்தால் நாங்கள் அதான் நாங்கள் போவோம்.
ஆ வாங்க போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்தா நிற்கிது பாருங்க.
எங்க?
இந்தா
ஆமாம் ஆமாம்.
இதை தான் இப்போ பிடிக்கணும்.
ஆ ஆ ஆ பிடிங்க பார்ப்போம்.
கலெக்ஷன் வந்துருமுண்ணா. இங்கே கலெக்டா வந்து பார்ப்போம்.
ஆ கிளச்சி விட்றாப்புல, கிளச்சி விட்டு அதுக்குள்ளே வந்து மாட்டுங்கிறாப்புல தம்பி. ஆமாங்க வருதுங்க, தூண்டி பார்த்தோன்னே.
வரும்ல.
இந்த வருங்க அடுத்த ஒரு மீனை புடிச்சாப்புலங்க, அழகான மீன். டக்குன்னு ஒரு நிமிஷத்துக்குள்ள. ஆட காமி காமிங்க தம்பி.
பாருங்க.
ஆட ஊடகம் பிடிச்சிருக்காப்புலங்க, அழகான மீனுங்க.
மீன் மாட்டிக்கிட்டு
ஆட போட்ட டயத்துல வருதுங்க மீனை.
சரி பிடிச்சி விளாட்றேன்.
ஆட சூப்பர் மீனுங்க.
பாருங்க. அத்துக்கிட்டே அத்து வைக்கா.
இங்க பாருடா, பெரிய மீன்டா. நீ என்னடா சின்ன மீன்டா?
இந்தா, இவங்க ரெண்டு பேரும் எடு. ஓடி, ஓடி, ஓடியோ. அடேய்.
அடுத்து ரெண்டு பேர் போட போறாங்க தம்பிலாம். தம்பின்னா இந்த தம்பி வேகமா இருக்காப்ல, எவ்வளோ மீன் பிடிக்கிறாப்லன்னு பார்ப்போம் இந்த தம்பி அவன். அடுத்து கழட்டிட்டு அந்த மீனை போட்டு அடுத்த மீன் போட்டு போய் பிடிக்க போறாப்ல.
மூஞ்சியும் காமி, மூஞ்சியும் காமி. அவங்க பார்ப்பாங்கல்ல, உனக்கு லைக் போடுவாங்கல்ல.
அண்ணா, யூடியூப் சேனல் பேர் சொல்லிருங்க.
ஆ, Karthik fish vlog YouTube channel பேர்.
ஃபிஷ் விளாக்கா?
Fish vlog. போடுங்க தம்பி, போடுங்க தம்பி.
லாஸ்டே இங்கே போடா. பிடிச்சலாம்.
அதுல இருந்தா
தம்பி மீன் மாட்டுது. என்ன மாட்டிட்டு மாட்டிட்டு ஓடுது.
இப்ப நான் பிடிக்கிறேன் பாருங்கண்ணா, எனக்கு பிடிக்க தெரியலண்ணே.
தம்பி மொதல் ஒரு மீன் பிடிச்சிட்டாப்ல, இன்னும் எவ்வளோ மீன் பிடிக்கிறான்னு பார்ப்போம் கடைசி வரையும் அந்த வீடியோவை, அப்போ தான் தெரியும்.
நான் பிடிக்கிறேன் பாருங்கண்ணே.
எங்க வீட்டுல தப்பியம்மா?
கண்ணு அறுத்துருச்சு பாருங்க. இங்க பாரு. நான் பிடிக்க மாட்டேன்.
யாருக்கு?
அங்க போடுறா.
யாருக்கு?
இந்த அவனுக்கு.
ஆ.
முத்துக்கலைக்கு.
ஆ.
என்ன வேலைக்கு வரலையா என்னன்னு கேட்டேன் அப்பயா.
அடிக்கடா. அது இப்படி வச்சுக்கிறா. நீ தான் வேலைக்கு பண்ணி.
இந்த வாங்க போவோம்.
அட, அடுத்த மீன் பிடிச்சிட்டேன்.
அடுத்த மீன் பிடிச்சிட்டாப்ல. அடுத்து கூட வந்தானா அங்கே கழட்டி போட்டு பார்ப்போம். அப்படியே பிடிச்சிருவோம். அசால்ட்டாக பிடிக்கிறாப்ல பசங்க மீனை. பாருங்க, இந்த வீடியோ, இந்த மீன் வந்து உங்கள் ஊரில் என்ன பேருன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போ தான் தெரியும் உங்களுக்கு, எங்களுக்கு என்ன பேருன்னு. இது பாருங்க, ரெண்டு மீன்.
ஊடகம்.
ரெண்டு ஊடக மீன் பிடிச்சிருக்காப்ல. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, அப்போ தான் எவ்வளோ மீன் தம்பி மாதிரி பிடிச்சிருக்காங்கன்னு தெரியும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க அந்த வீடியோ நம்ம சேனலுக்கு. அப்போ தான் நல்ல நல்ல வீடியோலாம் போட முடியும். நம்ம மீன்பிடி திருவிழா மாதிரி வரிசையாக மீன் பிடிக்கிறாங்க பயலுக. நண்பர்களே பாருங்க, கடைசியாக தம்பி எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு, இடையில பிடிச்சிருக்காங்க அந்த மீன். பாருங்க, எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காப்லன்னு. பளபளன்னு கண்ணாடி மீன் மின்னுதுங்க. வெறும் ஊடகம் தாங்க.
இந்த பயலுகளை எடுக்கிற.
மீன் நிறையா பிடிங்கடா, என்னடா?
தூண்டி கேட்டேன். தூண்டிட்டு போய் லாங்ல
வத்தையில பிடிக்க முடியல? பிடிங்க பார்ப்போம்.
ஏறிப்பா நீ.
அத்தையில அவங்களோட. அடே, இவனையும் கூட்டிட்டு போயிருங்க.
பேச மாட்டாங்களா? யாரும் பேச மாட்டாங்களே, இப்படி போய் புடிங்கிட்டு போறாங்க.
அவங்க விட்டா தான் இருக்கும்.
போட்டு நல்லா இருக்காங்க. அதுக்கு பின்னாடி தான் அந்த பயலுக மீன் பிடிச்சிருக்காங்க. வாங்க பார்ப்போம். நம்ம தம்பியை மீன் பிடிக்கிறாங்க வாங்க பார்ப்போம். வத்தையில ஏறி மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிச்சது பத்தாதுன்னு பிடிக்கலடா.
வத்தையில போய் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க நீங்களே. வத்தையில போய் மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிச்சி அதான் மீன் மாட்டலை, அதிகமாக மாட்டலை. அதனால் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட இன்னும் ஒரு அரை கிலோ இருக்குங்க, அவ்வளோதான் மாட்டுச்சு. மீன் அதிகமாக மாட்டல, டைம் சரியில்லாதனால. லேட்டாக சாயந்தரம் ஆனால் தான் மீன் அதிகமாக மாட்டும். இது 10, 11, 10 மணி இருக்கும். ஆனால் அதிகமாக மாட்டலன்னு சொல்லிட்டாங்க. அதோட கிளம்பியாச்சுங்க வீட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஏமா குதிங்கடா. ஆ ஆ. ஏ விளாடுங்க, இருங்க வரேன். குதிடா குதிடா. நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.